கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனாகிய கடவுள் புதிய நாளின் கிருபைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஒரு வசனத்தை இந்த நாளில் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 17வது வசனம். தீமை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமமான பாதை, தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். தீமையை விட்டு விலகுவது செம்மையானவர்களுக்கு ஏற்றது. தன் நடையை கவனிக்கும் பொழுது ஆத்தும மீட்புக்கு நேராக செல்லுகிற ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஒரு பயணத்தை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல ஒரு பயணத்தை மேற்கொள்ளுகிறோம் என்று சொன்னால் அதற்கு பல வழித்தடங்கள் நமக்கு கிடைக்கும். கரடு முரடான பாதைகளும், கிராமப்புற சாலைகளும், நகர்ப்புற சாலைகளும், ஹைவேஸ் ரோடுகளும் நமக்கு கிடைப்பது உண்டு. ஆனால் செல்லுகிற பாதைக்கு ஏற்ப நாம் வழிகளை தெரிவு செய்து எது நமக்கு சிறப்பானதோ அதை மேற்கொள்ள எத்தனிக்கிறோம். சரியான தடத்தை, செம்மையான பாதையை நாம் கண்டடையும் பொழுது நமக்கு நிறைகள் உண்டு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, அங்கே பெரும் பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும், தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை, அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையா இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. என் ஆண்டவருடைய பாதையை அறிந்து, என் ஆண்டவருடைய பாதை அறிந்து அதில் அடியெடுத்து வைக்கும் பொழுது நான் பேதையாய் இருந்தாலும், ஞானமற்றவனாய் இருந்தாலும், சூழலை புரிந்து கொள்ளாதவனாய் இருந்தாலும் நான் கெட்டு போகாத ஒரு வாழ்வு, ஒரு செம்மையான வாழ்வு அங்கே கிடைக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் நடக்கிற பாதை, நாம் தெரிந்து கொள்கிற பாதை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? மோசமான பாதைகளை விட்டு விலகி செம்மையான பாதையை நோக்கி பயணிக்க எத்தனிக்கும் பொழுது அங்கே வெற்றியின் சிறப்புகளை காண முடியும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை நாம் இப்படி வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 3:6 வசனம் இப்படி சொல்லுகிறது, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நான் எங்கே பயணிக்க எத்தனிக்கிறேனோ அப்பொழுது என் ஆண்டவரை நினைத்து கொண்டு வழியாயிருக்கிற, பாதையாயிருக்கிற, வாசலாயிருக்கிற என் தேவனை நினைத்து கொண்டு நான் அடியெடுத்து வைக்கும் பொழுது நான் செல்ல விரும்புகிற பாதை ஒரு வெற்றியின் பாதையாய், ஒரு செம்மையின் பாதையாய் அது காணப்படும். அன்புக்குரிய விசுவாச கூட்டத்தாரே, Christian life is it's a long journey. அந்த நெடிய பாதையில இறைவனை நினைத்து அடியெடுத்து வைக்க வேண்டிய நிலை உண்டு. If I trust in God and put my step, it will be leading in the right path. அதை நாம் சரியான பாதையில இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து அடியெடுத்து வைக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. அந்த பாதையை கண்டடையும் பொழுது எபிரேயர்கள் நிருபம் 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, பாரமான யாவற்றையும் நாம் தள்ளிவிட்டு, பாவமான யாவற்றையும் நாம் ஒதுக்கிவிட்டு இலக்கை நோக்கி பயணிக்கிற பயணம் அவசியம். இலக்கை நோக்கி பயணிக்கிற பயணம் அவசியம். பாருங்கள், 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல, நம்முடைய பயணம் பெற்றுக்கொள்ளத்தக்கதான பயணமாயிருக்க வேண்டும். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நான் ஓடும் பொழுது என்னுடைய ட்ராக் சரியாக இருக்க வேண்டும், என்னுடைய பாதை சரியாக இருக்க வேண்டும், என்னுடைய நோக்கம் சரியாக இருக்க வேண்டும், என்னுடைய குறிக்கோள் சரியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிற வீரர்களை பார்த்திருப்போம். அங்கே பல ட்ராக்ஸ் இருக்கும், பல வழித்தடங்கள். எதிலே ஓடுவதற்கு நியமிக்கப்பட்டாரோ அதிலே ஓடும் பொழுதுதான் அந்த வெற்றியை காண முடியும். தடம் மாறினால் பாதை மாறிவிடும், பாதை மாறினால் தோல்வியை தழுவ வேண்டியிருக்கும். ஆண்டவர் இன்றைக்கு நாம் நீதியான காரியங்களை செய்யும்படியாக தீமையை விட்டு விலக்கி செம்மையானவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லியும், நடைகளை கவனித்து ஆத்துமாக்களை காக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் அதை செய்வோமா? தீமையை விட்டு விலகி செவையான பாதையிலும் ஆத்துமாவை காத்துக்கொள்ளத்தக்கதாக நடையை சிந்திக்கிற செயல்பாடும் நம்மிடத்துல காணப்படுமா? காணப்படும் என்று சொன்னால் வெற்றியின் இலக்கு நமக்கு நிச்சயம் என்பதில் எந்த மாற்றமில்லை. கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பின் பிரவாகம் எங்கள் மத்தியிலே இருக்கட்டும். நாங்கள் நடையை காத்து கொள்ளவும் சுவையான பாதையை தெரிந்து கொண்டு வழியெல்லாம் உம்மை நினைவு கூர்ந்து நடக்கவும் உதவி செய்வீராக. இந்த நேரத்துல எதிர்பார்ப்புகளோடு இருக்கிற மக்களுக்காய் செபிக்கிறோம், தடுமாறுகிற மக்களுக்காய் செபிக்கிறோம். உம்முடைய அரவணைப்பையும் ஆலோசனையும் கிருபையும் தாரும். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.